அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் 10 கட்டளைகளை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 1443 ஆண்டுகளுக்கு முன்னர் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபாத் பெருவழியில் நிகழ்த்திய வரலாற்று சிறப்புமிக்க இறுதி உரை. அதில் 10 விஷயங்களை தமது அன்பு கட்டளைகளாக உலகின் முன் வைத்தார்கள். மக்களை நன்றாக கவனத்துடன் கேட்டுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அடுத்த வருடம் இதே நாளில் இதே இடத்தில் உங்கள் மத்தியில் நான் இருப்பேனா என்பது எனக்கு தெரியாது. இந்த நாளும் இந்த மாதமும் இந்த நகரமும் பரிசுத்தமானவை. அதுபோலவே உங்களது உயிரும் உடைமையும் கண்ணியமும் பரிசுத்தமானவை ஆகும். இறுதி நாள் வரை அவை பரிசுத்தமாக இருக்க வேண்டும். யாரும் அவற்றில் தலையிடவோ அபகரிக்கவோ கூடாது. இறைவனின் சமூகத்திலே இவற்றிற்கெல்லாம் நீங்கள் கணக்களிக்க வேண்டியது இருக்கும் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, மக்களே, ஒருவர் குற்றம் செய்தால் அந்த குற்றத்தின் தண்டனை அவரது குடும்பத்தினருக்கு அல்ல, அவருக்கே வழங்கப்படும். தந்தை தன் பிள்ளைக்கோ பிள்ளை தன் தந்தைக்கோ அநியாயம் செய்ய வேண்டாம். தந்தையின் குற்றத்திற்காக பிள்ளையையோ பிள்ளையின் குற்றத்திற்காக தந்தையையோ தண்டிக்கப்பட மாட்டாது. மூன்றாவது, மக்களே, அஞ்ஞான காலத்தில் இஸ்லாத்திற்கு முன்பு ஏற்பட்ட கொலைகளுக்கும் கொடுஞ்செயல்களுக்கும் பழிவாங்கும் உரிமை இன்று முதல் ரத்து செய்யப்பட்டு விட்டது. முதலாவது, எனது குடும்பத்தைச் சார்ந்த ரபீஆ இப்னுல் ஹாரிஸின் கொலைக்கு பழிவாங்குவதை நான் மனப்பூர்வமாக நிறுத்திவிட்டேன். அறியாமை காலத்தில் நிலவிய பழிக்கு பழியும் உயிர் போக்கும் மடமையும் இனி கூடாது. நான்காவதாக, மக்களே, வட்டி வாங்குதல் இனி உங்களுக்கு தடுக்கப்படுகிறது. அக்காலத்தில் ஏற்பட்ட வட்டி தொகை அனைத்தும் இன்று முதல் ரத்து செய்யப்படுகின்றன. கடன்பட்டவர்கள் முதலை மட்டுமே திருப்பி கொடுத்து விட்டால் போதுமானது. முதலாவது, எனது பெரிய தந்தையார் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு வரவேண்டிய வட்டி தொகை அனைத்தும் தள்ளுபடி செய்து விட்டேன். ஐந்தாவதாக, மக்களே, பெண்கள் குறித்து அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்கள் மனைவியர் மீது உங்களுக்கு உரிமை உள்ளது போல் உங்கள் மீதும் உங்கள் மனைவியருக்கு உரிமை உண்டு. அவர்கள் உங்கள் கைகளிலே ஒப்படைக்கப்பட்ட அமானிதம், அடைக்கல பொருட்கள் ஆவர். அல்லாஹ்வின் பெயரால் அவர்களை உங்கள் மனைவியராக பொறுப்பேற்றிருக்கிறீர்கள். அவர்களின் கடமை நீங்கள் விரும்பாதவர்களை உங்கள் இல்லத்திற்குள் அனுமதிக்கல் ஆகாது. மீறினால் படுக்கையை விட்டு சிறிது காலம் விலக்கி வைக்கவோ காயம் ஏற்படாதவாறு அடிக்கவோ செய்யுங்கள். அதுபோல உங்களது கடமை நீங்கள் அவர்களுக்கு வேண்டிய உணவு, உடைகளை வழங்கி அன்புடனும் கருணையுடனும் நடந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கு பயந்து அவர்களது நன்மைகளை பேணி வாருங்கள். ஆறாவதாக, மக்களே, எனது வார்த்தைகளை கவனத்துடன் கேளுங்கள். கேட்டு நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லா முஸ்லிம்களும் ஒருவருக்கு ஒருவர் சகோதரரே என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரே சகோதரத்துவத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள். ஒருவருடைய பொருளை அவர் மனப்பூர்வமாக கொடுத்தால் அன்றி மற்றவர் எடுப்பது ஹராமாக்கப்படுகிறது.
அநியாயம் செய்வதில் இருந்து கவனத்துடன் விலகிக் கொள்ளுங்கள். ஏழாவதாக மக்களே, எனக்கு பிறகு எந்த ஒரு இறை தூதரும் நபியும் இல்லை. உங்களுக்கு பின் எந்த ஒரு சமுதாயமும் வரப்போவது இல்லை. தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை படைத்து காக்கும் உங்கள் இறைவனையே வணங்குங்கள். உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஐவேளை தொழுகைகளை சரிவர நிறைவேற்றி வாருங்கள். ரமலான் என்னும் புனித மாதத்தில் நோன்பு நோற்று வாருங்கள். உங்கள் செல்வத்துக்குரிய ஜகாத்தை கணக்கிட்டு உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக வழங்கி வாருங்கள். உங்கள் இறைவனின் இல்லத்திற்கு சென்று ஹஜ் கடமையை நிறைவேற்றி வாருங்கள். உங்களை ஆளும் தலைவர்களுக்கு கட்டுப்படுங்கள். இவற்றால் நீங்கள் உங்களுக்காக உறுதிப்படுத்தப்பட்டுள்ள சுவனத்திற்கு செல்வீர்கள். எட்டாவதாக மக்களே, உங்கள் இறைவனை மிக விரைவில் நீங்கள் சந்திப்பீர்கள். அவன் உங்கள் செயல்கள் அனைத்தையும் பற்றி விசாரணை செய்வான். எனக்கு பிறகு நீங்கள் உங்களுக்கிடையே கொலை குற்றம் புரிந்து வழிகேடர்களாக மாறிவிட வேண்டாம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக சைத்தான் உங்களை இந்த பூமியில் அவனை வணங்குவதை குறித்து ஏமாற்றம் அடைந்து முற்றிலும் நிராசையடைந்து விட்டான். ஆயினும் நீங்கள் மிக லேசாக கருதும் செயல்களில் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய வைத்து சைத்தானுக்கு உடன்பட்டு தலைவணங்குவீர்கள். அதன் மூலம் அவன் மகிழ்ச்சி அடைவான். எந்த வகையிலும் சைத்தானிய செயல்களுக்கு இசைந்து விடாதீர்கள். ஒன்பதாவதாக மக்களே, அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே. இறையச்சம் கொண்டோரை தவிர அரபிகள் அஜமி அரபி அல்லாதவர்களை விட உயர்ந்தோரும் இல்லை. அதுபோல் அஜமிகள் அரபிகளை விட உயர்ந்தோரும் இல்லை. வெள்ளை நிறத்தவர் கருப்பு நிறத்தவரை விடவோ, கருப்பு நிறத்தவர் வெள்ளை நிறத்தவரை விடவோ சிறந்தோரும் அல்ல. அனைவரும் ஆதமுடைய மக்களே. அந்த ஆதம் மண்ணால் படைக்கப்பட்டவரே. ஜாதி திமிர், நிறத்திமிர், குலத்திமிர் அனைத்தையும் இதோ எனது காலில் போட்டு மிதிக்கிறேன். சொற்பொழிவை முடித்த வள்ளல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளம் போல் திரண்டிருந்த கூட்டத்தினரை நோக்கி கேட்டனர். பத்தாவது, மக்களே, இறைவனது கட்டளைகளை நான் உங்களுக்கு அறிவித்து விட்டேனா? இறைவன் எனக்கு அளித்த தூதை நிறைவேற்றி விட்டேனா என என்னை பற்றி உங்களிடம் விசாரிக்கும் போது இறுதி தீர்ப்பு நாளில் என்ன பதில் கூறுவீர்கள்? நிச்சயமாக இறைவனது கட்டளைகளை எங்களுக்கு அறிவித்து விட்டீர்கள். இறைவன் தங்களுக்கு வழங்கிய தூதுவத்தை, நபித்துவத்தை முழுமையாக நிறைவேற்றி விட்டீர்கள். எங்கள் வாழ்வுக்கு தேவையான அனைத்து அறிவுரைகளையும் வழங்கிவிட்டீர்கள் என்றும் சாட்சி கூறுவோம். அந்த மாபெரும் மனித கடலில் இருந்து ஒருமுகமாக வான்முட்ட எழுந்து இந்த பேரொளி, வான்முட்ட எழுந்தது இந்த பேரொளி. இதை கேட்ட இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்தை நோக்கி தங்களது திருக்கரங்களை உயர்த்தி, அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், அல்லாஹும்ம ஷ்ஹத், இறைவா நீயே இதற்கு சாட்சி, இறைவா நீயே இதற்கு சாட்சி, இறைவா நீயே இதற்கு சாட்சி என்று மும்முறை முழங்கினார்கள். மேலும் இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களுக்கும் என்னுடைய இந்த செய்தியை தெரிவித்து விடுங்கள். ஏனெனில் நேரில் கேட்போரை விட கேள்விப்படுவோரில் சிலர் நன்கு விளக்கமுடையோராக இருப்பர்.
சுப்ஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த 10 கட்டளைகளை நம் வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வருவோமாக. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.